நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மான் இப்போ சிஎஸ்கே டீம்ல இருந்து வெளியேற போறாரு. எப்போ வெளியேறாரு? அப்போ பஞ்சாப்க்கு எதிரான மேட்ச்ல வந்து விளையாடுறதுக்கான சான்சஸ் எவ்வளோ இருக்கு? இங்கேருந்து கிளம்பி போனாலும் பங்களாதேஷ் டீம்ல வந்து வாய்ப்பு கிடைக்க போறது இல்லை. அப்போ என்ன காரணமாக வந்து கிளம்புறாரு அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்கிற நம்ம சமீர் ரிஸ்விக்கு என்ன காரணமாக சிஎஸ்கேவோட பேட்டிங் லைனப்ல வந்து பேட்டிங் சான்ஸ் வந்து கிடைக்கிறது இல்லை, அதுக்கான காரணம் என்ன? நம்ம சமீர் ரிஸ்வி இப்போ ஒரு புதிய ரோல் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. அந்த இடத்துல இறங்கினார் அப்படின்னா ஒரு தரமான சம்பவம் நிறைய பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது எந்த இடம், நம்ம சமீர் ரிஸ்வி வந்து எந்த இடத்துல வந்து யூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இன்னும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா லைக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சமீர் ரிஸ்வியை பார்த்துடலாம். சிஎஸ்கேவில் எடுத்ததுமே ஒரு சின்ன தலை ரைனா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தோம். கிடைச்ச வாய்ப்பை வந்து சூப்பராக பயன்படுத்தியிருந்தாரு. ரெண்டு மேட்ச்சில் வந்து பேட்டிங் பண்ணியிருந்தாரு. ஒரு மேட்ச்சில் வந்து பேக் டு பேக் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சிருந்தாரு. ரஷீத் கானோட பந்தில் வந்து சிக்ஸ் எல்லாம் அடித்து பறக்க விட்டுருந்தாரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல அதிரடியான பேட்ஸ்மேனாக இருந்தார். ஒரு நல்ல ஃபார்மில் இருந்துட்டு இருந்தார். பட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட ஆடு லெவலில் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருந்தார். பட் இருந்தாலும் உள்ளே இறங்கி பேட்டிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கவே இல்லை. நம்ம ஜடேஜாவை வந்து முன்கூட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நம்ம சமீர் ரிஸ்வி பார்த்தீங்கன்னா பட் நல்ல ஃபார்மில் இருந்துட்டு இருக்காரு. இப்போ சமீர் ரிஸ்விக்கு ஒரு புதிய சான்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த போறாரு. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், நம்ம சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் ருத்து ரகனே அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் டவுனை பொறுத்த வரைக்கும் மிட்செல், அதுக்கப்புறமா நம்ம டூபே வராரு. டூபே தான் நம்ம சிஎஸ்கேவோட ஒரு இரும்பு தூணாக இருந்துட்டு இருக்காரு. எந்த இடத்துல இறங்கினாலும் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு அதிரடி தேவை அப்படிங்கிற நேரத்தில் நம்ம ஜடேஜா வந்து உள்ள வராரு. நம்ம ஜட்டுவை பொறுத்த வரைக்கும் ஒரு செமையான ஃபினிஷர், ஒரு நல்ல பேட்ஸ்மேன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். பட் அந்த இடம் நம்ம ஜட்டுக்கு வந்து செட் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த இடத்துல நம்ம சமீர் ரிஸ்வியை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி டூபே ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கும்போது நம்ம சமீர் ரிஸ்வியும் உள்ளே வந்தார் அப்படின்னா அதிரடிக்கு பஞ்சமே இருக்க போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு சமீர் ரிஸ்வியை அந்த நாலாவது இடத்துல வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சான்சஸாக வந்து இருக்க போகுது. நாலாவது இடம் இல்லைனா அஞ்சாவது இடத்துல வந்து கன்ஃபார்மாக இவரை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. நல்ல ஒரு ஃபார்மில் இருந்துட்டு இருக்காரு. எல்லா டீமுமே இந்த மாதிரி இள வீரர்களை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம சமீர் ரிஸ்வியை சிஎஸ்கே வந்து கரெக்டாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அதிரடிக்கு பஞ்சமே இருக்க போகிறது. பிளேயிங் லெவலில் இருந்தும் பேட்டிங் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இவரை வந்து முன்கூட்டியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிஎஸ்கேக்கு தான் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்ச அந்த அஞ்சாவது இடத்துல வந்து ஃபிட்டாக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம முஸ்தாபிசுர் ரஹ்மானை பார்த்துடலாம். சிஎஸ்கேல இருந்து வெளியேற வேண்டிய நேரம் வந்துருச்சு. எல்லாரோடைய மனசுலையும் ஒரு பெரிய கேள்வி, பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை வந்து அவர் ஆடுவாரா, அதில் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம முஸ்தாபிசுர் ரஹ்மான் பஞ்சாப்க்கு எதிரான மேட்ச்சில் வந்து ஃபுல்லாக விளையாடுவார், கன்ஃபார்மாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இந்த மேட்சை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சிஎஸ்கே டீம்லேருந்து வெளியேற போகிறாரு. புதன்கிழமை நம்ம பஞ்சாப் டீமும் சிஎஸ்கேவும் வந்து மோதுறாங்க. அதுக்கப்புறமா வியாழக்கிழமை மார்னிங் சிஎஸ்கே டீம்லேருந்து புறப்பட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. பங்களாதேஷ்க்கு போனாலும் இவருக்கான வாய்ப்பு வந்து பிளேயிங் லெவலில் வந்து கிடைக்க போகிறது இல்லை. ஃபுல்லாக இவருக்கு வந்து ரெஸ்ட் தான் வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது ஐபிஎல் அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்காக ரெஸ்ட்டுக்காக தான் இவரை வந்து முன்கூட்டியே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டு வந்து ரீசெண்டாக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை முடிச்சுட்டு நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மான் சிஎஸ்கேலேருந்து வெளியேற போறாரு அப்படிங்கிறதான் ரீசெண்டான அப்டேட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மான் சிஎஸ்கேல இருந்து வெளியேற போறதா இருக்கட்டும், நம்ம சமீர் ரிஸ்விக்கு சிஎஸ்கேவில் புதிய இடத்துல வாய்ப்பு, இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.